வீரத்திற்கும் மானத்திற்கும் இலக்கணமாக இந்த மண்ணில் வாழ்ந்து காட்டிய மாவீரன் தான் பண்டாரவன்னியன். இலங்கையின் வடக்கு பிரதேசத்தின் வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்கள் இணைந்த பகுதிதான் வன்னி நிலம். வடக்கே கிளிநொச்சி, தெற்கே மதவாச்சி, கிழக்கு மேற்கு பகுதியில் கடலாகவும் உள்ள பிரதேசம் அது. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட சுடுமண் கிணறுகள் வன்னியின் தொன்மையை உணர்த்தியுள்ளன. முழு பெயர் குலசேகரம் வைரமுத்து பண்டார வன்னியன். பெரிய மெய்யனார், கயலா வன்னியன் என்று இரண்டு சகோதரர்கள் அவனுக்கு இருந்தனர். யாழ்ப்பாண வைபவ மாலை பதிவுகளின்படி சோழ பேரரசின் காலத்தில் இலங்கையை ஆட்சி புரிய அனுப்பப்பட்ட வட தமிழகத்து வன்னிகுல தளபதிகளின் வழிவந்தவன். வன்னியர் என்பதற்கு வலிமையுடையோர் என்று பொருள் கொள்ளலாம். 1621ஆம் ஆண்டு போர்த்துகீசர்கள் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போதும் கூட வன்னி பகுதி